கவனமாக வெட்டணும்.
கவனமா வெட்டணும்.
காலில் பட்டுற. அந்த புல்லை எடு. இன்னும் அந்த புல்லை எடு. இந்த புல்லை வெட்டு. இந்த புல்லை வெட்டு. வெட்டு. கவனமாக வெட்டு. வெட்டு.
மணி ஆன நட்டு.
கால் போட்டுற, காலில் போட்டுறக்கூடாது. எப்படி வெட்டணும்னா கவனமாக. Very good. இதுக்கு பேர் என்னப்பா? நீ கையில் வச்சுருக்குது இதுக்கு பேர் என்ன?
எங்க?
கையில் வச்சிருக்கீங்களா? இதுக்கு பேர் என்ன?
என்னது?
இது என்னது இது கையில்?
கலக்கு.
அதை வச்சு என்ன பண்ணுவ?
வெட்டுவேன்.
என்ன வெட்டுவ?
புல்லு.
ஏன் புல்லெல்லாம் வெட்டுற?
அது பூச்சி கீச்சி வந்துன்னா அழுவேன்.
பூச்சி கீச்சி வராமல் இருக்கணுமா? அதுக்காக வெட்டுறியா? யார் உனக்கு இது பழக்கி விட்டா?
நானே பார்க்கணும்.
நீயா பழகிட்டியா? Very good boy. நீ விவசாயம் பண்ணுவியா?
அண்ணா விவசாயம்.
விவசாயம் பண்ணுவியா? என்னென்ன விவசாயம்? என்ன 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 விவசாயம் பண்ணு? என்ன போடுவ? என்ன காய் போடுவ?
என்ன?
ஆ
சட்டுனகை.
ஆ என்னது?
சட்டுனகை. என்னகை?
ஆ
சட்டுனகை.
சட்டுன காயா? ஆ, வேற என்ன காய் போடுவ?
பிச்சைக்காய்.
எடு உன் களைக்கட்டை எடு. அது உன் களைக்கட்டாது.
ஆ.
ம், தோட்டம் வாங்குவியா?
வாங்குவேன்.
தோட்டம், மாடு,
வாங்குவேன்.
ஆடு,
வாங்குவேன்.
ஆடு ஆடு ஆடு, கோழி
ஆடு கோழி வாங்குவேன்.
வாங்குவியா? எல்லாமே வளர்ப்பியா?
நம்ம.
ம், சரி சரி சரி. வெரி குட். நல்ல பழக்கம்.